என்னோட நேம் ராஜமுத்துவேல். நான் மதுரை மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். நான் SSC GD join பண்ணப்போ என்ன ஒரு விஷயம்னா, நம்மளால் 5 கிலோமீட்டர் நிற்காமல் ஓட முடியுமா அப்படிங்கிறது தான் என்னோடய பயமாக இருந்துச்சு. இங்கே வந்த புதுசுலேயே கோச்சஸ் எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து நம்மளோட என்டூரன்ஸ் லெவல் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும், கம்ப்ளீட் பண்ணணும். நம்ம டைமிங் முக்கியம் இல்லை, நம்ம பை ரன்னிங் ஆர் வாக் பண்ணியாவது நம்ம 5 கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் கோச்சஸ் எங்களுக்கு சொன்னாங்க. அப்போ தான் எங்கள் லெவல் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ட்ரைனிங் கொடுக்க முடியுங்கிறது தான் அவங்களோட ஃபஸ்ட்டு இன்டென்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி எல்லாருமே கம்ப்ளீட் பண்ணோம் 5 கிலோமீட்டர்ஸ். பேசிக்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பித்தாங்க. ரோட் ரேஸ் வீக்லி ஒன்ஸ், அதே மாதிரி ஹில் பக்கத்தில் இருக்கிற ஹில்ஸ் கூப்பிட்டு போகிறது, அந்த மாதிரி எங்களுக்கு என்னென்ன முடிஞ்ச அளவு கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுக்கு வந்து என்டூரன்ஸ் லெவலை எப்படி இன்க்ரீஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்த்து எங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக ட்ரைனிங் கொடுக்க முடியுமோ அவ்வளோ ஸ்டடியாக ஆரம்பித்தாங்க. போக போக எங்களோட டைமிங்கையும் அடுத்து அவங்க குறைக்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்த்து எங்களுக்கு நூன் செஷன்ஸ், அதாவது மத்தியான நேரத்துலலாம் எங்களுக்கு ஒர்க் அவுட் செஷன்ஸ் கொடுத்தாங்க. அந்த டயத்தில் எங்களுக்கு பழைய டைமிங்கை விட அடுத்து போக போக இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு டைமிங் குறையிறது நல்லாவே தெரிஞ்சுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா வீக்லி நம்ம ரோட் ரேஸ் போனதே வந்து வீக்லி ட்வைஸ் போகிற மாதிரி, அதாவது வாரத்தில் முதல் நாள் அடுத்து கடைசி சனிக்கிழமை அந்த மாதிரி எங்களுக்கு ரோட் ரேஸ் கூப்பிட்டு போனாங்க. அது எல்லாமே எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ வந்து வந்த புதுசுக்கும் இப்போ என்னென்னா கம்ப்ளீட் பண்ணுவோமா அப்படிங்கிறது தான் எங்களோட எண்ணமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ எல்லாருமே கண்டிப்பாக நாங்கள் கிளியர் பண்ணிடுவோம், எங்கள் GD பசங்க எல்லாருமே கண்டிப்பாக கிளியர் பண்ணிடுவோங்கிற நம்பிக்கை எங்கள் எல்லாருக்குமே வந்து. குறிப்பாக என்ன சொல்லணும்னா, எல்லாருமே அந்தந்த டைமிங்குள்ளே என்ன டைமிங்கில் 24 மினிட்ஸ் முடிக்கணும்னா அந்த டைமிங்கை எல்லாருமே ரீச் பண்ணிட்டுருக்கோம். கண்டிப்பாக எல்லாருமே சக்ஸஸ் பண்ணுவோன்னு. நாங்கள் வந்த புதுசில் எங்களுக்கு சாட்டர்டே வந்து ஏரோபிக்ஸ் நடக்கும். அந்த டைமில் எங்கள் கோச் சொல்கிற மொதல் விஷயம் என்னென்னா, நாங்கள் எந்த அளவுக்கு பயிற்சி கொடுக்குறோமோ அது மட்டும் உங்களை வந்து ஃபிட் ஆக்காது. அந்த விஷயத்தை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ விடாமுயற்சியோடு பண்ணுறீங்க, உங்கள் ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு தான் நீங்கள் வெற்றியை நோக்கி கொண்டு போகிறதுக்கு அது உங்களை ஊக்குவிக்கும் அப்படிங்கிறது தான் அவங்க சொல்கிறது மொதல் விஷயமா இருக்கும்.
ஒரு ரவுண்டு இந்த ரவுண்டு இருக்கிறதாண்டா. ஒரு நிமிஷம் ஒன்றா டைமிங், நல்ல டைமிங் ரிஷி.
அடுத்து என்னென்னா, மைதானத்துக்கு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்குறோமோ, நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுற கிரவுண்டுக்கு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சக்ஸஸ் ஆகுங்கிறது தான் அவங்க சொல்கிற முக்கியமானது. இந்த ரெண்டு விஷயத்தையுமே லைஃப் லாங் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்கள் எல்லாரோட விருப்பம். இங்கே வந்த புதுசில் எங்களுக்கு வந்து அந்த 5 கிலோமீட்டர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிடுவோமா அப்படிங்கிறது தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ நாங்கள் இங்கே GD practice பண்ணியிருக்க எல்லாருமே கண்டிப்பாக 24 மினிட்ஸ்க்குள்ளே ஓடி கிளியர் பண்ணி கண்டிப்பாக செலக்ட் ஆயிடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை எங்கள் எல்லாருக்குமே இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் எல்லாருமே பாஸ் ஆகிடுவோம்.
கண்டிப்பாக எனக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்குது, நான் வேலைக்கு போயிடுவேன் அப்படின்னு.
எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக நான் போயே தீருவேன்.